Hi friends.
வாங்க மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உப்பு போட்டு உரசி நல்லா கழுவி வச்சுக்க மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், பச்சரிசி போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம், சால்ட் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா பெனு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம், அரை மணி நேரம். பாருங்க, நல்லா மசாலா மிக்ஸ் ஆயிடுச்சு. உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நல்லா மசாலாலாம் ஊறிடும். போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. சோம்பு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். சோம்பு வெந்தயம் நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா கலர் மாறி வரட்டும். தக்காளியை வேக வச்சு அரைச்சி வச்சிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஸ்லோவில் வச்சு ம மசாலா பச்சை வாசனை போக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆயிலில் ஃப்ரை ஆனோடனே தக்காளி போட்டுச்சு. தக்காளி அரைச்சது போட்டுக்கலாம். வேக வச்சு அரைச்சது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
தக்காளி நல்லா கொதிக்கட்டும். மசாலா பச்சை வாடை போட்டும். போனதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. அடுத்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். வாங்க இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு வாங்க இப்போ மீன் போட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா ஸ்லோலே கொதிச்சா உள்ளே வெந்துடும். மசாலாலாம் இறங்கிடும். உப்பு காரம்லாம் பிடிச்சிருந்தா உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள் மீன் குழம்பு. இதை ஸ்லோவில் வச்சுட்டு அடுத்து மீன் ஃப்ரை பண்ணிடலாம். வாங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. வாங்க மீன் போட்டுடலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. மீன் போட்டாச்சு. ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா திருப்பி வச்சுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வெந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா வறுப்பட்டுச்சு. ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இன்னொரு பக்கம் வெந்துட்டு.
பாருங்கள், மீன் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தாச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி மீன் மீன் வறுவல் நல்லாயிருக்கு பார்க்கவே கலர்ஃபுல்லாக. ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் வடிக்கும். அடுத்து இன்னும் ரெண்டு மீன் போட்டுக்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது எண்ணெய் வடிஞ்சிருச்சு. இந்த மீன்லாம் எடுத்துக்கலாம். இது பாருங்க, இந்த மீன் வறுவல் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. வெங்காயம் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப thanks. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சூப்பராக வந்துடுச்சு மீன் வறுவல். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க.